Hello, good morning.
Hello man, good morning. ஓ, யார் பேசுறது? நகை கடை ஜுவல்லரி என்ன?
ஆமாம், எஸ் எஸ்.
ஆ, நாங்க இங்க காத்தான்குடி.
ஆ
இங்கே இப்ப கள்ள நகை ஒன்று வந்து பிடிபட்டதாம் என்று சொல்லி இங்க இங்குவாரி நடந்துட்டு இருக்கு.
ஆ சரி சார், வந்தால் செக் பண்ண பார்க்க எடுக்க சொல்லவா?
ஆ, நீங்கள் you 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 are mister you are mister நீங்கள் யார் பேசுறது தம்பி?
இங்கே வேல் வேலை செய்கிற மேனேஜர்கிட்ட கொடுக்கையா சார்?
விளக்கம் எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சார், சரியா பார்க்கல.
ஏதாவது புழங்கினது கள்ள நகை?
இல்லை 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 வரல எங்கிட்ட.
ஆ, நூறு கிலோ பிடிபட்டிருக்கு.
ஆ
நூறு கிலோ களவு போயிருக்குன்னு சொல்லித்தான் இப்ப விசா விசாரணை நடந்துட்டு இருக்குது.
என்கொயரி வந்து. ஆ சரி சார்.
இப்ப நாங்க நீ எல்லாம் எங்கட பொறுப்பு தானே.
ஓம் சார், மேனேஜர்கிட்ட கொடுக்க.
இதுல மேனேஜர் யாரு? ஆ ஆ நீங்கள்
ஆ நூறு கிலோவா சார் களவு பிரிக்கு?
ஹலோ,
ஹாய் மேனேஜர், நீங்க பேர் என்ன?
என் பேர் மகே மகேந்திரன் சார்.
மகேந்திரன். ஆ, மேனேஜர் என்ன?
ஆம் சார்.
ஆ ஆ இது ஏதாவது புழக்கம் எதுவும் இருக்குதா? கள்ள நகைகள் கொண்டு பிடிபட்ட நாங்க விசாரணை என்று எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆம் சார்.
ஆ மகேந்திரன், இது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சார், இல்லை சார்,
ஆ ரைட் ரைட். அப்ப உங்களோட கடையில வந்து யாருமே கொடு கொடுக்கல தானே? அதான் கேக்குது.
இல்லை அப்படி ஒன்றும் இல்லை சார்.
ஆஹா, கன்ஃபார்ம்.
எங்களை ரெகு எங்களோட ரெகுலர் கஸ்டமர் தான் வருவாங்க. அவங்க பில்லோட வந்தாங்கன்னா சாமான் மாற்றிட்டு அவங்க வேறு சாமான் எடுத்து போவாங்க சார்.
ஆ, அவங்க ஆ ரெகுலர் கஸ்டமர் எப்படி நல்லமா அல்லது எப்படி அவங்கள சந்தேகம் எதுவும் இருக்குதா?
இல்லை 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 அப்படி அப்படி இல்லை sir.
I sure?
Sir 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 sir
ஆ, நீங்கள் ஷுவர் என்று சொல்லி போட்டு நீங்கள் அவங்களுக்கு ஆதரவு சப்போர்ட் பண்றது இல்லை, சரியா?
ஆம் சார், ஆம் சார். என்ன சார் என்ன சார் நடந்தது?
இது வந்து ஒரு வீட்டுல வந்து திருடி இருக்கிறாங்க பர்டிகுலர் டவுன்ல.
ஆ சரி சார்.
ஓ, அது கிட்டத்தட்ட நூறு பவுன் அவங்களே திருடித்தான் வந்து வச்சிருந்தது. அதை திருடிட்டு யாரோ போயிட்டாங்க.
இல்லை சார், உங்களே குழப்புறாங்க.
என்னடா என்ன இது நல்ல சிரிப்போடு சிரிக்கிறீங்க மகேந்திரன் நீங்க. இல்ல எப்படி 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 ஒரு சம்பவம் நடக்குது பாருங்களேன் நாட்டுல.
ஆ ஆமாம் சார்.
திருடிட்டு இந்தியாவில இருந்து திருடிட்டு வந்ததை இங்கே யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. இப்ப கடவுளே கடவுளே, இப்ப நூறு பவுன் இப்படி இப்படி ஒரு டீல் போடுவோமா?
கடவுளே. என்ன சார் சொல்லுங்க சார்.
வந்தா உனக்கு உங்களுக்கு அருவாசி, எங்களுக்கு அருவாசி.
ஆ ஐயோ, அந்த வேலை வேண்டாம் சார். வந்தால் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் உங்களை ஃபோன் நம்பரை தாங்க சார். அப்படி யாரும் பண்ணால் நாங்கள் பஸ் எங்களை துரத்தி விட்டுருவோம். எனக்கு எனக்கு வேலை நான் போயிடுது சார். ரெண்டு புள்ள முட்டி யார் சார் பார்க்கறது?
அதுதான்
அதுக்கு போயிடுச்சு நாங்கள் வேலை செய்யணும் சார். அதாவது பஸ் சொல்லிங்க, சந்தேகமான ஆட்கள் கொண்டு தான்.
சந்தேகமாக்கள் வந்தா நீங்க உடனே பிடிச்சு வச்சிருங்க, உள்ளுக்கு வச்சிருங்க, நாங்க வந்துருவோம்.
ஆமாம் சார், அதான் பஸ் தான் சொல்லிங்க.
அதான்.
அவங்க சொல்லிக்காங்க. அப்படி வித்தியாசம் ஆக்கிற வந்து நிப்பாட்டி போட்டு சின்ன ஒரு கோல் உண்டு, இல்லாட்டி பக்கத்துல அனுப்பிவிட்டு நாங்கள் வர முடிச்சோம்.
இப்ப நாங்க வந்து இப்ப எல்லா இடமும் வாங்க விசாரிச்சுட்டு வாரோம், சரியா?
ஓம் சார், ஓம் சார்.
வந்தா நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறதானே?
கட்டாயம் sir. Thank you sir, thank you sir, thank you very much sir.
அலர்ட்டா இருந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை தாங்க, நாங்க உங்களுக்கு சன்மானம் தருவோம்.
கட்டாயம் சார், கட்டாயம் சார். இல்லை அப்போ அதெல்லாம் வேண்டாம் சார்.
டீலண்டா டீல் தான் மகேந்திரன், விளங்குதா?
கூட கூட குட் டே சார்.
நான் ராஜபக்ஷ.
ராஜபக்து ராஜபக்து நல்லா தமிழ் கிடைக்குது சார் நீங்கள்.
எனக்கு கூட ஊருக்கு வந்தா நாங்க தமிழ் கதைக்கு தானே வேணும்.
நான் நான் நினைச்சேன் தமிழ் வயசோட காய்ச்சி பெரியவோட காய்ச்சி கொண்டு சொல்லி.
என்ன சொந்த இல்ல, நான் சொந்த இடம் வந்து பொலனறுவை.
சரி சார்.
இங்க வந்து எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
Oh my God, thank you sir.
அப்ப நான் தமிழ் படிக்கத்தானே வேணும்.
Om sir, Om sir, Om sir.
Tamil படிக்காட்டி வேலை இல்லையே தம்பி.
கட்டாயம் ஐயா ஐயா வாரங்கள் டீல் பண்ண கஷ்டம்.
அதுதானே நான் அருவாசி மிச்ச மிச்சம் தமிழ் படிச்சது உங்களை மாதிரி ஆக்களோட பேசி பேசி தமிழ் படிச்சாச்சு.
Thank you sir, thank you sir.
உங்களோட சொந்த இடம் எது?
Batticaloa sir.
அப்ப உங்களோட கதைச்சது சந்தோஷம்.
Om sir, Om sir, Om sir.
அப்ப நீங்க இதுல தப்பு ஒன்றும் இல்ல, தப்பு பண்ணல.
இல்லை இல்லை, அப்படி வந்தால் நாங்கள் கால் பண்ணோம். அப்படி அப்படி வர வர வஞ்சி வரவே மாட்டாங்க. நான் தெரியும் இங்கே பெரிய கடை.
ஆ ஆ ஆ
அப்படி வேணா சார் பஸ் என்ன விலை கொடுத்துருவார் சார்.
விளக்கிடுவார். விளக்கினா நீங்க வாங்க, எங்களோட வந்து வேலை பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
அப்போ
எந்த பேய் எந்த பேய் அடிக்கடி பேட்டிக்குலோ ஆக்கள் தான் மக்கள் சொல்லுவாங்க. என்ன
ஆமாம், என் பேர் சொல்லுவாங்க.
என்ன எப்படி எப்படி
என் அப்பே என் அப்பே.
எந்த பேய் அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி மகேந்திரன் வணக்கம்.
சரி, ஓகே. ஓம் சார். வணக்கம் சார், வணக்கம் சார். Thank you sir.
நாங்க Sooriyan F M ல இருந்து கதைக்கிறோம்.
Sooriyan Baba, Sooriyan Baba, என்ன சொன்னீங்க?
ஓ.
Sooriyan Baba.